புதிய தமிழக கட்சியினுடைய தலைவர் மருத்துவர் ஐயா கிருஷ்ணசாமி ஒரு ஒரு புரட்சிகர புரட்சிகர இயக்கங்களுக்கு ஆதரவு தரக்கூடியவராக அவர்களுக்கு ஆதரவாக களத்தில் போராடக்கூடியவராக ஒரு தமிழராக நின்று அன்றைக்கு செய்தார் காவல்துறை போனது மாவட்ட ஆட்சியர் போனார் அவருடைய அந்த மருத்துவ முற்றுகையிட்டு கைது செய்வதற்கு அந்த நான் ஒரு என்ற ஒவ்வொரு உயிரை உடலை காப்பாற்ற வேண்டியது என்னுடைய கடமை அரசியல் சட்டம் எனக்கு வழிவகுக்கிறது உள்ளே கூட எதிர்த்து நின்று களமாடி வந்த காவல்துறையினரை தன்னுடைய மருத்துவமனையில் இருந்து வெளியேறுவதற்கான ஒரு கருத்து யுத்தத்தை நடத்த